அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 8/9/2024. இன்று என்னுடைய பிறந்த நாள். நேற்றிலிருந்தே வாழ்த்துகள் தெரிவித்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்று நமது டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர் அலுவலகம் புதுப்பிச்சு காலையில் கணபதி பூஜை போட்டு சிறப்பான முறையில் வழிபட்டோம். எங்களது பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லி வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் எங்களது அலுவலகத்தில் கணபதி பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பெரியவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி, வணக்கம். இன்று நமது நாடக மன்றங்கள் எங்கெங்க போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது ஆரணி ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நரியம்பேட்டை. நரியம்பேட்டை இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து களம்பூர் வழியாக போனீங்கன்னா நரியம்பேட்டை என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா லாடாவரம். லாடாவரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து திருவண்ணாமலை ரூட்டில் கலசப்பாக்கம் பக்கத்தில் போனீங்கன்னா காலேஜிலிருந்து மங்களம் ரூட்டில் நீலந்தாங்கல் கிராமத்துக்கு முன்னாடியே லாடாவரம் என்ற கிராமத்தில் இன்று சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா விநாயகபுரம். விநாயகபுரம் இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுலேருந்து சேத்பட் ரூட்டில் பெரிய கோயப்புலூர் பக்கத்திலேயே போனீங்கன்னா ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் இன்று இரவு விநாயகபுரத்தில் நாடகம் நடைபெறும். நமது சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம். சாலை சரவணா வெற்றிவேல் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு அன்றைய நல்லூர். அன்றைய நல்லூர் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து திருச்சி ரூட்டில் அரசூர்லேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா அன்றைய நல்லூர் என்ற இடத்தில் சரவணா வெற்றிவேல் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு சென்னை மதுரவாயல். சென்னை மதுரவாயல் இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட்டு சென்னை மதுரவாயல் போயிட்டீங்கன்னா மேட்டுக்குப்பம் ரூட்டில் ரேஷன கடை பஸ் ஸ்டாப்னு கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த இடத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது முத்தமிழ் நாடக மன்றம். முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரியவேலி நல்லூர். பெரியவேலி நல்லூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார். செய்யார் போய் கேட்டீங்கன்னா பெரியவேலி நல்லூர் என்ற இடத்தில் அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். சாலை சங்கீதா நாடக மன்றம் சோழவரம். செய்யார் பக்கத்தில் சோழவரம் என்ற கிராமத்தில் நாடகம் இருந்தது. தற்செயலாக ஊரில் அசம்பாவ காரணத்தால் நாடகம் நின்று விட்டது.
நமது சக்தி பிரியா நாடக மன்றம், பணப்பாக்கம் சக்தி பிரியா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்முண்டி. அன்முண்டி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் வந்து பொய்கை சந்தை, பொய்கை சந்தை பக்கத்திலே போனீங்கன்னா சக்தி பிரியா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஆனந்தி நாடக மன்றம், ஆனந்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கணேசபுரம். கணேசபுரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யாறுலேருந்து பாப்பந்தாங்கல், பாப்பந்தாங்கல் கூட்டுரோடு பக்கத்திலே கணேசபுரம் என்ற இடத்தில் ஆனந்தி நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது ஹரிஸ் நாடக மன்றம், ஹரிஸ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம்பாக்கம். வில்லியம்பாக்கம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்துப்பாக்கத்துலேருந்து சூனாமேடு போகிற வழியில வில்லியம்பாக்கம் என்ற இடத்தில் ஹரிஸ் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம், புனிதா எங்கன்னு பார்த்தீங்கன்னா பணப்பாக்கம். பணப்பாக்கம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலிருந்து நாட்டாரமங்கலம், செஞ்சி டு நாட்டாரமங்கலம் பக்கத்திலேயே பணப்பாக்கம் என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்று மருசூர். மருசூர் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலேருந்து தேகம் ஒரு ரூட்ல போனீங்கன்னா வடுசத்து தாண்டின உடனே அரையாளம் பக்கத்திலே மருசூர் என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்வாசல், கல்வாசல் அருந்ததிய பாளையம். அது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து படவெட்டு ரூட் போனீங்கன்னா சந்தவாசல் பக்கத்திலே கல்வாசல் அருந்ததி பாளையம். அதாவது முனிந்தாங்கல் கூட்டோடு போய் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. கல்வாசல் அருந்ததி பாளையம் என்ற இடத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ராஜா நாடக மன்றம், ராஜா எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆறுலேருந்து படவீடு போயிட்டீங்கன்னா படவீடு பக்கத்திலேயே கேசவபுரம் கூட்டுரோடு லெஃப்ட் எடுத்தீங்கன்னா நேராக போனீங்கன்னா ராமநாதபுரம் காலனி என்ற இடத்தில் ராஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சீனிவாசா நாடக மன்றம், வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேப்பஞ்சேரி. வேப்பஞ்சேரி இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம், அதாவது வேப்பஞ்சேரி கிழக்கமேடு, மதுராந்தகத்துலேருந்து பவுஞ்சூர் ரூட்டு போனீங்கன்னா வேப்பஞ்சேரி கிழக்கமேடு என்ற இடத்தில் சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சரவணா நாடக மன்றம், செய்யார் சரவணா நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாங்குளம். பாப்பாங்குளம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமிருந்து கீரோடு போனீங்கன்னா பாப்பாங்குளம் என்ற இடத்தில் சரவணா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று நாடகம் தேவைப்பட்டால் ஸ்கிரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சங்கீதா நாடக மன்றம் இருக்கின்றது, இன்னும் சில நாடக மன்றம் இருக்குது. சிறந்த மன்றத்தை ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். இன்று அனைத்து நல்ல உள்ளங்களும் என் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு வரும் அனைத்து பெரியோர்களுக்கும், என் நாடக கல ரசிகர்களுக்கும், என் உடன் பிறவாத சகோதர சகோதரிகளுக்கும், அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம், வணக்கம்.